பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அடுத்த மூன்று மாதங்களுக்கு மனதின் குரல் நிகழ்ச்சி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் மே மாத இறுதியில் மீண்டும் நமது பாரத பிரதமர் மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரையாற்றுவதை கேட்க மிகுந்த ஆவலுடன் காத்திருக்கிறோம் என Annamalai தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் பாரத பிரதமர் மோடி நாட்டு மக்களுடன் வானொலி மூலம் நேரடியாக உரையாடும் மன் கி பாத் நூற்றி பத்தாவது நிகழ்ச்சியில் வரும் மார்ச் எட்டு அன்று சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பெண்கள் முன்னேற்றம் குறித்தும் சமுதாயத்தில் பெண்களின் முக்கிய பங்கு குறித்தும் பேசிய பிரதமர், ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் உலகம் அறிவில் ஓங்கி தழைக்கும் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளை மேற்கோள் காட்டி பேசியது பெருமை அளிக்கிறது. மேலும் அனைத்து துறைகளிலும் முத்திரை பதித்துள்ள பெண்கள் தற்போது விவசாயத்திலும் சிறந்து விளங்க ஆளில்லா சிறு விமானங்களை வழங்கி அவற்றின் மூலம் உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்க பயிற்சியும் உதவிகளையும் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் வழங்கும் திட்டம் இனி விவசாயத்திலும் பெண்களின் இன்றியமையாத பங்கினை வெளிப்படுத்தும் என்று பிரதமர் குறிப்பிட்டார். மார்ச் மூன்று அன்று உலக வனவிலங்குகள் தினம் கொண்டாடப்படுவதை அடுத்து வனவிலங்குகளை பாதுகாப்பதில் நமது நாடு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளையும் மத்திய அரசின் முயற்சிகளால் இந்தியாவில் புலிகள் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதையும் வனவிலங்குகள் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தையும் எடுத்து கூறி வனவியல் பாதுகாப்பில் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் முதன்முறை வாக்காளர்களான இளைஞர்களின் வாக்குகள் ஜனநாயகத்திற்கு எத்தனை முக்கியம் என்பதை விளக்கி அனைவரையும் தேர்தலில் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அடுத்த மூன்று மாதங்களுக்கு மனதின் குரல் நிகழ்ச்சி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. வரும் மே மாத இறுதியில் மீண்டும் நமது பிரதமர் மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரையாற்றுவதை கேட்க மிகுந்த ஆவலுடன் காத்திருக்கிறோம் என Annamalai தெரிவித்துள்ளார்.